ஜானுவை ஏமாற்றி சிபி வந்துட்டு எல்லா பொறுப்பையும் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் ஆஃபீஸ் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லி ஏமாற்றிடுறாரு. ஜானுவும் அதை நம்பி அவர் கையில் பொறுப்பை கொடுத்துட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை கொண்டாடுற விதமாக அவங்க அம்மா, அத்தை அத்தை மாமான்ட்டு எல்லாரும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிந்து இனிமேல் நம்ம கஷ்டப்பட தேவையில்ல, யாரும் நம்மளை வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு அதிகாரம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு நாளைக்கு மட்டும்தான், அந்த தமிழை மொத்தமாக வெளியே அனுப்புறதுக்காக தான் நான் இப்படி ஒரு பிளான் போட்டேன்னு சொன்னாங்க. சம்யுக்தா உடனே சந்தோஷமாயிடுறாங்க. பேபி எனக்காக தான் இதை பண்ணியான்னு சொல்லிட்டு போயிட்டு சிபியை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அவங்க அம்மா திட்டி விட்டுறாங்க. ஏய் எல்லோரும் முன்னாடி இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு அறிவில்லை அப்படின்னு திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாங்க சிபி. அப்போது வந்துட்டு பார்க்குற தமிழ்கிட்ட வந்துட்டு என்ன நான் லேட்டாக வருவேன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வரலையோன்னு நினச்சி தான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. பார்த்துடலாண்டி, இனிமேல் நீ இருக்கியா நான் இருக்கேனான்னு சொல்லிட்டுன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க கேபினுக்கு வந்து தமிழ் போன பிறகு கால் பண்ணி கூப்பிட்றாரு சிபி. இன்றைக்கி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கான இது ப்ரெசன்டேஷன் பண்ணோம், அதனால் அந்த பிபிடி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழும் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது என்ன யூஸ்லெஸ் மாதிரி இருக்குன்னு தூக்கி போட்டுறாரு. அடுத்ததாக வேறு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வா, போன வருஷம் ரெடி பண்ணதுலேயே வந்துட்டு எடிட் பண்ணி எடுத்துன்னு வா இந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்லிடுறாங்க. அதனால் திரும்பியும் போயிட்டு ரெடி பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து எடுத்துகிட்டு வராங்க தமிழ். எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா அதையும் தூக்கி அடிக்கிறாரு, வேறு ரெடி பண்ண சொல்லி. அதே மாதிரி நாலஞ்சு வாட்டி பண்ணிகிட்ருக்காரு. சாப்பிட கூட இல்லாமல் தமிழ் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. நைட்டுக்குள்ளே நைட்டே ஆகிடுது. கரெக்டாக ஜானு வராங்க. அந்த டைம் பார்த்துட்டு இவங்க எடுத்துகிட்டு போய் கொடுக்க, இது என்னது இது, நீ எல்லாம் இந்த போஸ்டிங்க்கு தகுதியே இல்லாத ஆள், இதுக்கெல்லாம் வந்துட்டு எம்பிஏ அந்த மாதிரி படிச்சிருக்கோம் வந்திருக்கணும், உனக்கே கொஞ்சம் கூட இது வேணாம், என் ஜானு ஏமாற்றி இந்த போஸ்டிங்க்கு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கியா, ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து போயிடு, உனக்கு இதுக்கு தகுதியே கிடையாது, நீ வேஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் தமிழ் ரொம்பவே மனசு உடைச்சிடுறாங்க. டேபிள் மேலே போய் சோகமாக உட்கார கரெக்டாக டீ போட்டுட்டு வந்து ஜானு கொடுக்குறாங்க. இங்கே பாரு டீயை குடி, இப்படியெல்லாம் சோர்ந்து போயிடக்கூடாது, என்னை இந்த மாதிரி எத்தனையோ க்ரிட்டிசைஸ் பண்ணாங்க, நான் அதிலெல்லாம் காதில் வாங்காமல் தான் வந்துட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்து நிற்கிறேன், நீ தெம்பாகு, அவங்கள வந்துட்டு நீ இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி தமிழும் சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. எனக்கு வேலை கிடச்சிச்சு, நீ எங்கடி கிடச்சிச்சின்னொன்னா ஜானு ஃபுட்ஸு, எப்படிடி அவ்வளோ பெரிய இடத்துல கிடச்சிச்சின்னு கேட்க, இந்த மாதிரி இட்லிக்கார அம்மான்னு சொன்னேனே அவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு அவங்க பேர் என்னன்னு கேட்டோன்னே ஜெகதாம்பான்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு உடனே வந்துட்டு டக்குன்னு உள்ளே போயிட்டு ஒரு பொட்டிக்குள்ளேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. நல்ல வேளை உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டா என் பொண்ணு, உங்களுக்கு அவளையும் அவளுக்கு உங்களையும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி யோசிச்சுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெகதாம்பா வந்துட்டு தமிழோட பாட்டியாக இருப்பாங்கன்னு தான் தோணுது. அவங்க பொண்ணு தான் வந்துட்டு தமிழோட அம்மாவாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.